பயலே, நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்குள்ளே நான் ரோட்டில் இறங்குனா நீ நினைக்கிறத விட தேர்ட் ரைட்டில் இருப்பேன் நான். புரியுதா? இதுக்கெல்லாம் நான் அசர மாட்டேன். உன்னை மாதிரி அந்த எஸ்ஹெச் மாதிரி பல கில்லாடிகளெல்லாம் நான் வந்து பார்த்துட்டு தான் வந்து இந்த சமூக ஊடகங்களில் வந்து நான் களமாடுறேன். புரியுதா? நீ எல்லாம் ஆண் மகனாக இருந்தேன்னா எங்ககிட்ட டிபேட் வா. ஆண் மகனாக இருந்தா அவ்வளோதான் சொல்ல முடியும். கொஞ்சம் டீசெண்டாக சொல்கிற மாதிரி இருந்ததுன்னா. புரியுதா? வேற ரேஞ்சில் பேசுகிற மாதிரி இருந்துன்னு வச்சுக்கோயேன், உனக்கு நாடி நரம்பெல்லாம் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் அதோட நிறுத்திக்கிறேன். அறிவு கட்டவன். இங்கே பாரு, உங்களுடைய அவலட்சணம் வந்து இந்த கிளப் ஹவுஸ் டோட்டல் ஃபேமிலிக்கு, அதாவது தமிழ் அண்டு மலையாளம் இந்த ரெண்டு குரூப்பில் ஏகதேசம் உங்களை பற்றி எல்லாருக்குமே தெரியும். புரியுதா? நீங்கள் யார், எப்படி உருட்டுவீங்க, உங்ககிட்ட கேள்வி கேட்டால் எப்படி வந்து மிரளுவீங்க, புரிஞ்சுதா? நீங்கள் விரல் விட்டு என்ற அளவுக்கு என்ன மீறி போனால் நீங்கள் 4 பேர் இருக்கிறீங்க, அவ்வளோதானே? முதல்ல 5 பேர் 6 பேர் இருந்தீங்க. அதுலேயும் ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையனை எவனோ ஒருத்தன் பேர், அவன் என்ன பேருங்க, சுகுமாரா என்னமோ ஒரு பேரில் ஒருத்தன் வந்தான் இல்லைங்களா, ஸ்டீஃபன் பிரதர். அன்னைக்கு வந்து அபிஷேக் வச்சு செஞ்சு விட்டான், அப்படியே ஆளை காணோம் அவனை. என்ன சுகுமாரா என்னமோ ஒரு பேரில் ஒரு பையன் வந்தான் இல்லைங்க. நீங்கள் சும்மா அப்படியே, அதாவது ஒரு பிம்பத்தை கட்டி, அதாவது உடஞ்சி போன உங்கள் அதை செதிலடைஞ்ச உங்களுடைய அந்த கட்டுமானம் இருக்குது பார்த்தியா, உங்கள் அஸ்திவாரம் வீக்கு, அது ஊர் உலகத்துக்கே தெரியும். அந்த வீக்கான அஸ்திவாரத்தில் வந்து என்னைக்கோ கட்டின ஒரு பாலடைஞ்ச பில்டிங் செதிலடைஞ்ச நிலையில் இருக்குதுங்க. அதை அப்படியே வச்சு வச்சு அப்படியே விழுக விடாமல் பூசி மழுப்பிட்டு இருக்கிறீங்க. இவ்வளவுதான் உங்கள் கொள்கை, புரிஞ்சுதா? நான் மேலே ஏறி வந்தேன்ல, உலகமே எங்கால ஒருத்தர் ரெக்கார்டு பண்ணிட்டாரு, புரியுதா? உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க நான் மியூட் போட்டு எங்கால ஒருத்தருக்கு கூப்பிட்டு இதை நான் இப்போ பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். நீ வேணால் அந்த அங்கே இருக்கிற ரீப்ளேஸ் அழிச்சு வைக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து எப்படி வந்து என்கிட்ட தடுமாறுனீங்க அப்படிங்கிறதுக்கு என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது, புரிஞ்சுதா? ஆனால் நீங்கள் வந்து எங்களுக்கு எதிராக என்ன மாதிரி ரெக்கார்டு எடுக்க முடியும் தெரியுமா? எங்களை கோவப்படுத்தி எங்கள் வாயிலிருந்து ஏதாவது பேச விட்டு, பார் பார் இவன் அப்படி பேசுகிறான், இவன் இப்படி பேசுகிறான், இந்த ஈன பொழப்பை தவிர உங்களுக்கு என்னடா தெரியும் சொல்கிறா?
உன்னையெல்லாம் இப்படி ஒருமையில் பேசுறது வந்து தப்பே கிடையாது. காரணம் என்ன தெரியுமா? நீ வந்து உண்மையிலேயே வந்து நீ வந்து ஒரு நீதி உள்ள ஒரு மகனா இருந்தா நீ என்ன பண்ணுவ தெரியுமா? இந்த மாதிரி இஸ்லாமியன் எல்லாம் கூப்பிட்டு வந்து மேலே வச்சு களமாட மாட்டேன். அது என்ன தெரியுமா? உன்னுடைய போராய்மை, உன்னுடைய இம்பார்ட்டன்சி அது. புரியுதா? உன்னுடைய பிறப்பினுடைய இழிவை குறிக்கிறது அது. இதுக்கு மேலே நான் வந்து ரொம்ப அழகாக ஒரு தூய்மையான தமிழில் வந்து உன்னை நான் விமர்சிக்கவே முடியாது. புரியுதா? அது உன் கருவின் குற்றம் அது. இதுக்கு மேலே வார்த்தையே கிடையாது. புரிஞ்சுதா? நீ நினைக்கிற நம்ம வந்து அப்படி பேசுவோம் இப்படி பேசுவோம்னு செந்தமிழில் பேசி உன்னை டோட்டலாக டேமேஜ் பண்ணுறதுக்கு என்கிட்ட வந்து தமிழ் புலமையும் இருக்குது, தெரிஞ்சுக்கோ. ஒரு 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 ஜிகாதி பையனை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அவனுக்கு வந்து தமிழே தெரியல. நான் சொல்கிறேன், அவங்க அல்லா ஒரு இல் பொருள், இந்த ரெக்கார்ட் பண்ணிக்கோ. போய் வந்து என்னது இல் பொருளா அப்படின்னா என்ன? இந்த மாதிரி லட்சணத்தில் இருக்கிற ஒருத்தனை கொண்டு வந்து நீ மேலே வச்சுக்கிட்டு அவங்கள வச்சு எங்களை உருட்டலான்னு பார்க்குற. டேய், நீங்கள்லாம் ஆண் மகனாக இருந்தா அல்லது ஒரே ஒரு வித்துக்கு பிறந்தவனாக இருந்தா நீங்கள் என்ன பண்ண தெரியுமா? எங்ககிட்ட தனிப்பட்ட முறையில் நீ கூட்டமாக கூட வா, இல்லை சிங்கிளாக கூட வா. நீ அடிக்கடி கேட்ப தெரியுமா, 1 to 1 வச்சுக்கலாமா டிபேட்டு, அப்படி வேணா வா, இல்லை கூட்டமாக கூட வா, பன்றிகள் மாதிரி வா. நாங்கள் அளவாக 2 பேர் இருக்கோம், நீ 4 பேர் வா, 5 பேர் வா. அழகாக ஒரு நேரத்தை வந்து இருதரப்புக்கும் வகுத்து அதுக்கு ஒரு 1 2 நடுவர்களை போட்டு என்ன, நீ யாரை வேணால் கூட்டிகிட்டு வா. உன்னுடைய துர்நம்பிக்கைகளெல்லாம் வந்து ஒரு மணி நேரத்தில், ஒரு மணி நேரம் கூட வேண்டாம், ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷத்துல நீங்கள் டேமேஜ் ஆயிருவீங்க. இன்றைக்கி எப்படி கிரி டேமேஜ் ஆன மாதிரி. ஒரு வசனத்துக்கு வந்து ஒரு கேள்வியை கேட்டேன்னா சகரியா 6:13க்கு போகிறான். சரி நான் படிக்கிறேன்னு போயிட்டு அதிலிருந்து ஒரு 4 கேள்வியை வச்சேன்னா உபாகமத்துக்கு போகிறான். கேவலமா இல்லை உனக்கெல்லாம்? கேட்டால் நாங்கள் வந்து ஒன் காட் கிழிச்ச ஒன் காட். சோறு திங்கிறியே நீ, எல்லாம் வேற ஏதாவது திங்கிறியா? நீ அவனுக்கு தொட்டிலையும் ஆட்டி விட்டுட்டு பிள்ளை உனக்கெல்லாம் வந்து இந்த நம்ம ஜேக்கப்பு அன்னைக்கு வச்சு காமிச்சாரு பாரு, அந்த நான் அவர் இந்த மாதிரி பேசுவார்னு எதிர்பார்க்கவே இல்லை. அந்த ரேஞ்சுக்கு அதுக்கு மேலே பேசினாலும் நீ எல்லாம் எப்படி தெரியுமா, உனக்கெல்லாம் உரைக்காது. ஏன்னு கேட்டால் நீ வந்து தாய்ப்பாலுக்கு பதிலாக சாக்கடையை குடிச்சிருக்க. நான் ஏன் அந்த வார்த்தையை சொல்றேன்னா, நீ கருவின் குற்றம் கண்டவன். இதை விட கேவலமா உன்னை எவனுமே விமர்சிக்க முடியாதுடா இந்த உலகத்துல. புரியுதா? எனக்கு நான் வந்து உங்க ரூம்க்கே வர்றது எனக்கு விருப்பமே கிடையாது. ஏன்னா எவனோ ஒருத்தன் குறைந்தபட்சம் விட்டு அட்லீஸ்ட் ஒரு 10% இன்டலெக்டா இருக்கணும். சரியா? நீ வந்து 100% இன்டலெக்சுவல்ஸ் எல்லாம் யாருமே இல்லை உலகத்துல. என்ன, அட்லீஸ்ட் ஒரு மனிதனுக்குரிய இந்த ஆறறிவு இருக்கு இல்லையா? நீ செவன்த் சென்ஸ் எல்லாம் வேண்டாம், ஏழாம் அறிவெல்லாம் நீ வந்து உனக்கு கடவுள் கொடுத்த அறிவுல அதை நீ வந்து ஒரு 2% பயன்படுத்தி பேசக்கூடிய ஆட்கள் உங்க ஆட்கள் யாருமே இல்லை. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து இவனுகிட்ட போய் பேசுறது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சல் அல்லது வந்து நேர விரயம், எனர்ஜி விரயம் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறோம், நம்ம இப்போ வர்றதே கிடையாது. புரியுதா?